இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அறிஞர் அண்ணா துவக்க காலத்தில் குடியரசு என்ற ஒரு பத்திரிகையிலே வேலைக்கு சேர்ந்தார். அந்த குடியரசு பத்திரிகையின் நிறுவனர் தந்தை பெரியார். துவக்க காலத்தில் வேலைக்கு சேர்ந்து அதில் ஒரு சில கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தார் அறிஞர் அண்ணா. முதல் கட்டுரையே வெகு சிறப்பாக இருந்தது. அடுத்து இரண்டாவது கட்டுரை எழுதினார், அதுவும் சிறப்பாக இருந்தது. மூன்றாவது கட்டுரை எழுதினார், அதுவும் நல்ல ஆழமான சிறப்பான கருத்துக்களை அவர் கொடுத்திருந்தார். இதை பார்த்து படித்துவிட்டு பார்த்த தந்தை பெரியார், இவ்வளவு அருமையாக எழுதியிருக்கிறாரே, இவ்வளவு அற்புதமான கருத்துக்களை கொடுத்திருக்கிறாரே, இவரை பாராட்ட வேண்டும் என்று அவர் அறிஞர் அண்ணாவை சந்திக்கும் நோக்கோடு வருகிறார். அறிஞர் அண்ணா மூன்றாவது மாடியில் குடியிருக்கிறார். அப்போ இவருக்கு வயது, தந்தை பெரியாருக்கு வயது 60. இவரை பார்க்க வேண்டும், மூணாவது மாடிக்கு போக முடியுமோ என்ற உடல் தளர்வு காரணமாக எப்படி போகிறது என்று அண்ணா அண்ணா என்று கத்திக்கொண்டே அந்த மாடிப்படியில் ஏறுகிறார். மூணாவது மாடிக்கு போகின்ற பொழுது யாரோ பெரியார் கருத குரல் மாதிரி இருக்கின்றது என்று அவர் பதறி அடிச்சுக்கிட்டு வெளியில் ஓடியாரார். வெளியில் வந்து பார்க்குறாரு, ஒரு தந்தை பெரியாராக இருக்கிறார். என்ன இப்படி வந்திருக்கிறீங்களே, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நானே வந்திருப்பேனே, இல்லது அலுவலகத்திலே நீங்கள் பார்த்துருக்கலாமே என்று அவர் சொல்லுகிறார் அறிஞர் அண்ணா. இல்லைப்பா, நீ கடந்த நாட்களில் இந்த குடியரசு பத்திரிகையில் சிறப்பாக நீ அருமையாக எழுதியிருக்கிறாய் கட்டுரைகளை, நல்ல கருத்தாக இருக்கிறது, அதனால் உன்னை பாராட்டி ஆகணும், அதனால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்லுகிறார். உடனே அறிஞர் அண்ணா சொல்லுகிறார், இதுக்கா அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, அதை நீங்கள் அலுவலகத்துக்கு வந்து சொல்லியிருக்கலாம், அல்லது சாவகாசமாக இப்போ ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் பார்த்து சொல்லியிருக்கலாமே, இவ்வளோ தூரம் நடந்து வந்து மூணாவது மாடியில் ஏறி வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுகிற பொழுது அப்போ அறிஞர் அண்ணா அது அப்போ தந்தை பெரியார் சொல்லுகிறார், நல்லது யார் செஞ்சாலும் உடனே நான் பாராட்டி ஆகணும், பாராட்டலைன்னா எனக்கு அடுத்த வேலை செய்ய முடியாது, அடுத்த வேலை செய்ய முடியாது, அடுத்த வேலை ஓடாது, அதனால் நீ அருமையான கருத்துக்களை இந்த கட்டுரையில் எழுதியிருக்கிறாய், அதனால் உன்னை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நான் உன்னை சந்திக்க வந்தேன், உன்னை பாராட்டினேன், நான் போகிறேன்னு சொல்லி விடைபெறுகிறார்.
கிறிஸ்திய சிவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இது ஒரு வரலாற்று உண்மை நிகழ்வாக இருந்தாலும் தந்தை பெரியார் குறிப்பாக நல்லது செய்கின்ற ஒவ்வொரு மனிதரையும் உடனே நாம் பாராட்ட வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் என்ற வாழ்வியல் பாடத்தை அவர் இந்த நிகழ்வின் வழியாக கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளிலே இன்றைய வாசகங்களை, குறிப்பாக நற்செய்தியை நாம் சிந்திக்கின்ற பொழுது, தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுவை அந்த நாசரேத்து மக்கள் முதல்ல மெச்சுறாங்க. இவருக்கு எப்படியா அந்த ஞானம் வந்துச்சு, எப்படியா இந்த ஞானம் வந்தது, வியப்புறுகிறார்கள். அந்த வியப்பு கொஞ்ச நேரத்துக்குள்ள தயக்கமாக மாறுகிறது. அந்த தயக்கம் அதுக்கப்புறம் குடும்ப பின்னணியை வைத்து முன்சார்பு எண்ணங்களை வகுத்து கொண்டு, ஐயையோ இவர் இப்படியா, இவர் தச்சன் மகன் தானே, மரியாவின் மகன் தானே, இவருடைய சகோதரர் சகோதரிகள் நம்ம எனக்கு தெரியுமே, இவருக்கு எப்படியா அந்த ஞானம் வந்துச்சு, இவர் எப்படி போதகராக முடியும், இவருக்கு எப்படி இந்த வல்ல செயல்கள் செய்வதற்கு எப்படி கிடைத்தது என்ற அந்த தயக்கம் ஏற்றுக்கொள்ளாத நிலை வெளிப்படுத்துகிறது. நம்பிக்கையின்மை இங்கே வெளிப்படுகிறது. அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட வார்த்தைகளை அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு எந்த ஒரு வல்ல செயலையும் செய்யவில்லை. ஏனென்றால் அந்த மக்கள் 30 வருடங்களாக ஆண்டவர் இயேசுவை பார்த்திருப்பார்கள், சிறு பிள்ளையிலிருந்து பார்த்திருப்பார்கள். கண்டிப்பாக நிறைய வேலைகளை செஞ்சிருப்பார். சூசையப்பருக்கு தச்சு தொழில் செய்வதற்கு உதவியாக இருந்திருப்பார். இவரை கூட செஞ்சு கொடுத்திருக்கலாம். நிறைய இல்லங்களில் சென்று ஆசாரி வேலை பார்த்திருக்கலாம், நிறைய வேலைகள் செய்து கொடுத்திருக்கலாம், உதவி செய்திருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு இவ்வளவு ஒரு ஞானமா எப்படி என்ற கேள்வியை, தயக்கத்தை கொடுத்து அவர்களால் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் அங்கு ஆண்டவர் இயேசு ஒரு சில புதுமைகள் செய்து அவர் அதுக்கப்புறம் வல்ல செயல்கள் அங்கு செய்யாமல் செல்லுகிறார். அதைத்தான் இன்றைய மார்க் இது குறிப்பாக இன்றைய மத்தேயு நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய காலகட்டங்களில் குறிப்பாக நிறைய நேரங்களில் நம்முடைய மனைவி நல்லது செஞ்சாவே நம்மளால் பாராட்ட முடியாது. நல்லா சமைச்சாங்கன்னா நல்லா சமைச்சிருக்க, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கோம். ஆண்கள் ரொம்ப கஷ்டம், சொல்ல மாட்டாங்க. அதே நேரத்தில் மனைவி சிக்கனமாக குடும்பத்தை வழி நடத்துகிற பொழுது பரவாயில்ல, நீ பொறுப்பாக சிக்கனமாக செலவெல்லாம் சிக்கனமாக செய்கிறேன்னு சொல்லி என்னைக்காவது கணவன் மனைவியை பார்த்து பாராட்டியிருக்காங்களா? ரொம்ப கஷ்டம். இந்த பாராட்டு என்பது நம்ம குடும்பங்கள்லேருந்து மனசுலேருந்து அதிகமாக வராது. ஆனால் இப்படி நல்லது செய்கிற பொழுது, பிறர் நல்லது செய்கிற பொழுது, நல்லது பேசுகிற பொழுது அந்த பாராட்டக்கூடிய குணத்தை நீங்கள் கற்றுக்கணும். வீட்டில் உங்கள் மனைவியை பார்த்து I love யூன்னு சொல்லுங்கள், தப்பே இல்லை, ஒன்றும் இல்லை. உன்னை அன்பு செய்கிறோமா, உன்னை நேசிக்கிறோமான்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லி பாருங்கள், எவ்வளோ ரியாக்ஷன் முகத்துலேருந்து வரும் அந்த மனைவி மருமகத்தில். அதே மாதிரி மனைவி உங்களை கணவரை பார்த்து உங்களை அன்பு செய்கிறேன், உங்களுடைய செயல் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல நடத்தையாக இருக்கீங்க, போகிற இடத்துல பொறுப்பாக இருக்கீங்க, பிள்ளைங்களை கண்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற பொழுது அந்த மனைவி முகத்தில் எவ்வளவு சந்தோஷத்தை நாம் பார்க்க முடியும், கணவர் முகத்திலும் சந்தோஷத்தை பார்க்க முடியும். இப்படி ஒருவருக்கொருவர் பாராட்ட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய முன்சார்பு எண்ணங்களை வகுத்துக் கொள்கிறோம். இவர் இப்படியா, இவர் இப்படித்தான், இந்த குடும்பம் இப்படித்தான் என்று முன்சார்பு எண்ணங்களை வகுத்து கொண்டு பிறரை நாம் தவறாக எடை போடுகிறோம். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லுகிறார்கள். நாம் என்ன எண்ணுகிறோமோ அதுதான் வாழ்க்கையாக மாறுகிறது. நல்ல எண்ணங்களை வகுத்து கொண்டு நல்லதை சிந்திக்கிற பொழுது, நல்லதை பற்றி தியானிக்கிற பொழுது நிச்சயமாக நாம் சிறப்பாக வாழ முடியும். அன்றைக்கு அந்த பரிசேய கூட்டம் ஆண்டவரை பற்றி முன்சார்பு எண்ணங்களை வகுத்து கொண்டார்கள். இவர் தச்சன் மகன் தானே, இவருக்கு இந்த ஞானங்கள்லாம் எப்படி வந்தது அப்படி என்று அவர்கள் தயக்கம் காட்டினார்கள், ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள், நம்பவும் மறுத்தார்கள். அதனால் அவங்களால் அந்த முன்சார்பு எண்ணங்களை வகுத்து கொண்டு ஃபேமிலியெல்லாம் இழுத்து தவறான எண்ணத்தோடு பேசியதால் அவரால் அந்த நம் மக்களால் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதே நிலையில் இன்னொரு இடத்துல லூக்கா நற்செய்தியாளர் 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்த்தோம்னா தெரியும், 31லிருந்து 37 வரை படித்தோம்னா தெரியும். அங்கே ஆண்டவர் இயேசு கலிலேயாவில் உள்ள அந்த தொழுகை கூடத்துக்கு போகிறாரு. அங்கே அந்த பேய் பிடித்தவனுடைய அவனுடைய பேய் விரட்டுகிறார். அதிகாரத்தோடு வல்லமையோடு அந்த பேயை விரட்டுகிற பொழுது அப்போ அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், எல்லாரும் திகைப்படைந்து எப்படி பேசுகிறார் பாருங்கள் என்று வியப்படைகிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். இப்படி ஏற்றுக்கொண்ட இடங்களில் பல புதுமைகளை ஆண்டவர் இயேசு செய்கிறார். ஆம் பிரியமான அன்பு சகோதரமே, இன்றைய காலகட்டங்களில் நாமும் இந்த முன்சார்பு எண்ணங்களை மனதில் நிறுத்தாமல் உண்மையிலேயே அவங்க அப்பா அம்மா அல்லது அந்த குல முதுவர்கள் யாராவது தவறு செய்திருக்கலாம், அதற்காக பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் அதே தவற்றை செய்திருப்பார்கள் என்று அந்த கோணத்தோடு நாம் பார்க்கக்கூடாது. மாறாக ஒவ்வொருவருடைய மனநிலையும் நாம் எப்படி, அதாவது முகத்தை பார்க்குறோம், அதே நேரத்தில் உள்ளத்தை பார்க்க வேண்டும். அதைத்தான் சாமுவேல் 1 சாமுவேல் 16:7 மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், கடவுளோ அகத்தை பார்க்கிறார். ஒவ்வொருடைய உள்ளத்தில் என்ன இருக்குன்னு நாம் அதை பார்த்து ஆராய வேண்டும். அதற்கேற்றவாறு பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தில் இருக்கின்ற சிந்தனைகளை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதனால் ப்ரீ கன்சீவ்டு ஐடியா, அந்த முன்சார்பு எண்ணங்களை நாம் வகுத்து கொண்டு ஒருவரை எடை போடாமல் குறிப்பாக நல்லதையே அவருடைய முகத்தில் பார்ப்போம், நல்லதை அவரிடமிருந்து எடுத்து சென்று பாராட்டுவோம், ஊக்குவிப்போம். அப்படி ஊக்குவிக்கின்ற பொழுது நிச்சயமாக நாமும் வளருவோம். ஒரு எழுத்தாளர் சொல்லுவார், அதாவது ஒருவரிடம் இருக்கும் திறமைகளை பாராட்டும் போது நாமும் வளர்கிறோம் என்பது ஆழமான உண்மையாக இருக்கிறது. அதே வேளையிலே ஒருவருக்கு பொன்னோ பொருளோ பரிசாக தருவதை விடவும் அவரிடம் இருக்கும் நல்ல பண்புகளை, நல்ல குணங்களை, திறமைகளை பாராட்டினால் அது அவருக்கு பெரிய பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல குணங்களை, திறமைகளை, அவருடைய குண அதிசயங்களை நீ பாராட்டுகிற பொழுது நிச்சயமாக அவருக்கும் சரி உங்களுக்கும் மகிழ்ச்சி கிட்டும், மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும் என்று ஒரு எழுத்தாளர் சொல்லுகிறார். இப்படி பிறரிடம் குறைகளை பெரிதாக்காமல் நிறைகளை காணக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய நாளிலே நினைவு கூறுகின்ற நேபிள்ஸ் நகரின் ஆயராக இருந்த புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி கூட பல எதிர்ப்புகள் இருந்தது.
அவருடைய சபையிலேயே அவரை எதிர்த்தார்கள். அவருக்கு பல துன்பங்கள் வந்தது. இருந்தாலும் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் கடவுளுடைய நற்செய்தியை சிறப்பாக அறிவிக்க வேண்டும். ஆசிரியர் ஆண்டவர் இயேசுவை பற்றி தன்னுடைய மறையுரையிலேயே நிறைய இடங்களில் சென்று போதித்தார். அதனால தான் இந்த இரட்சகர் சபையுடைய முக்கியத்துவம் போதிப்பும் பணியாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் அவருடைய பணியை அவருடைய சபையார் சிறப்பாக செவனே செய்தார். ஆண்டவர் இயேசுடைய பணியை செவனே செய்தார்கள், வெற்றி கண்டார்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இப்படி நம் குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில் நிறைய நேரங்களில் நாம் பாராட்டக்கூடிய மனதை பெறாமல் இருக்கிறோம். பிறருடைய எண்ணங்களை, ஏக்கங்களை பார்ப்போம், பிறருடைய நல்ல செயல்களை ஊக்குவிப்போம், பாராட்டுவோம், ஏற்றுக்கொள்வோம், நம்புவோம். அதுதான் உண்மையான வாழ்வு. அப்படிப்பட்ட உண்மையான வாழ்வை நாம் கடவுள் உகந்த விதத்தில் வாழ்ந்து சான்று பகர நமக்கு வேண்டிய தேவையை, ஆற்றலை, மனப்பக்குவத்தை தொடர்ந்து இந்த பலியின் வழியாக கேட்டு செபிப்போம். ஆமேன்.